ஐயா ஆதிவெள்ளி கைலாசத்தில் அந்த ஆண்டவன் தான் சிவபெருமான், அந்த அம்பிகையா பார்வதியார், அந்த மூத்த பிள்ளை விநாயகனும் அந்த இளைய மகன் வேல்முருகன் அந்த வள்ளியோடு தேவானையும் அங்கே வரிசையுடன் கொலுவிருந்தார்.
கைலாசத்தில் சிவபெருமா பார்வதியா நாயகனோ வேல்முருகன் தெய்வானையும் கொலுவிருந்தா
அந்த நாரதரோ நந்திதே,
தேவன்
நாரதரோ நந்திதே அங்கே நலமுடனே கொலுவிருந்த
நந்தி தேவன் கொலுவிருந்தா.
ஏ நாரதரோ நந்திதேவே, நாரதரோ நந்திதேவே, நலமுடனே கொலுவிருந்த.
வந்தாச்சு வந்தாச்சு, அங்க பாருங்க நந்தி தேவர் வந்தாச்சு. அங்க பின்னால
ஐயா அட்டமுனி சட்டமுனியா அந்த அழகு கும்பம் மாமுனியும் அங்கே அழகுடனே கொலுவிருந்தார்.
சட்டமுனி மாமுனியும் கொலுவிருந்தா
அந்த பார்கடல் தன்னதில அந்த பச்சமாலு லட்சுமியும் அங்கே பவுசுடனே கொலுவிருந்தார்.
தன்னதில லட்சுமியும்
அந்த பிரம்மலோக பட்டணத்தில் அந்த சதுர்முகன் சரஸ்வதியும் அங்கே சந்தோஷமாய் கொலுவிருந்தார்.
கொலுவிருந்தா பட்டணத்தில் சரஸ்வதியும் கொலுவிருந்தா
அந்த அமரலோக பட்டண அந்த அமரலோக பட்டண அந்த இந்திரனோ இந்திராணி
பட்டணத்தில் பட்டணத்தில் இந்திராணியும்.
ஏ அமரலோக பட்டணத்தில், அமரலோக பட்டணத்தில்
போட் போட்.
யாரு யாரு யாரு?
இந்திரனோ இந்திராணியோ.
ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான், அம்மையான பார்வதியானவள், மூத்த பிள்ளை விநாயகன், இளைய மகன் வேல்முருகனானவன், வள்ளி தேவயானை நாரதர் நந்திதர் என்று ஆதிவெள்ளி கைலாசத்தில் அழகுடனே கொலுவிருந்து வருகிறார்கள்.
சரி. சிவபெருமான், பார்வதியானவள், முருகன் நிற்கார் பாருங்க. சரி. அப்படி இருக்க
பார்க்கடல் தன்னதியில பச்சைமாலும் லட்சுமியும் பவுசுடனே கொலுவிருந்து வருகிறார்கள்.
சரி. ஆமா.
அமரலோக பட்டணத்தில் யார் ஆண்டு வருகிறாள்?
சரி. யார் யாரு?
இந்திரனும் இந்திராணியும் இன்பமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகின்றார்கள்.
இப்படி எல்லோரும் ஆதிவெள்ளி கைலாசத்தில் அழகுடனே கொலுவிருக்க இந்த நாகலோக பட்டணத்தில் அக்கா தங்கை 8 பேர்களும் எப்படி அழகுடனே kummi படித்து வருகிறார்கள் தெரியுமா?
கொலுவாக இருக்க சரி. எப்படி எப்படி அம்மா?
தன்னண்ணானி நந்தண்ணானே எம்ம தன்னண்ணானி நந்தண்ணானே
தன்னாதீனம் தன்னானே,
தன்னநாதினம் தன்னானே
எம்ம தன்னண்ணானி நந்தண்ணானே
நாதீனம் தன்னானே,
எம்மா தன்னநாதினம் தன்னானே
எம்ம தன்னண்ணானி நந்தண்ணானே போட்டு தானண்ணானி நந்தண்ணானே.
தனி தன்னாதீனம் தன்னானே.
ஆலேலங்குமி ஆலேலோ எம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலேலங்குமி ஆலேலும்.
ஆலேலங்குமி ஆலேலோ எம்மா ஆலேலங்குமி ஆலேலோ.
kummi அடிக்காங்க பாருங்க, அங்க பாருங்க, kummi அடிக்காங்க.
எம்மா அம்மன் பிறந்ததா அயோத்தி, எம்மா சடை பிறந்ததா சதுரகிரியா,
பிறந்ததான் சதுரகிரி,
தடை பிறந்ததா சதுரகிரிய,
எம்மா சடை பிறந்ததா சதுரகிரியா,
பிறந்ததான் சதுரகிரி,
தடை பிறந்ததா சதுரகிரிய.
எம்மா வேம்பு பிறந்ததா வேதகிரி, அம்மா விளையாட வந்ததா மத்தளம் பாரு.
இந்தாதான் மத்தாளம்பாறை வந்தாச்சு வந்தாச்சு.
kummi அடி வண்ண kummi அடி ஒரு கொலவ போட்டு kummi அடிய
ஒரு கொலவையாவது போடுங்களேன்.
kummi அடி வண்ண kummi அடி அம்மா கூடி மகிழ்ந்து kummi அடி.
ஒரே ஒரு கொலவை வந்துட்டு.
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்கள் தட்டோட,
வாலிப பெண்கள் தட்டோட
வாலிப பண்டுக தட்டோட
எம்மா வாலிப பெண்கள் தட்டோட,
தட்டோட
வாலிப பண்டுக தட்டோட
எம்மா தட்டு மறிக்கிற முத்து மாரிக்கு தங்கச்சரம் பள்ளி கொத்தோட.
போடு போடு.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ
எம்மா ஆலேலங்குமி ஆலேலும்.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
எம்மா பாவை படர்வதை பாருங்கம்மா, பாவை பத்தி படர்வதை பாருங்கம்மா,
அவ பத்தி படர்வதை பாருங்கம்மா,
ஐயா பத்தி படந்தத பாருங்கம்மா,
எம்மா பத்தி படர்வதை பாருங்கம்மா,
படர்வதை பாருங்கம்மா,
ஏ பத்தி படந்தத பாருங்கம்மா.
எம்மா பாவை பழம் பழம் முத்து மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
வரிசைய பாருங்கம்மா. இந்தா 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 போ போ.
தன்னநாதீனம் தன்னானே போடு தன்னநாதீனம் தன்னானே
தானே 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 தினம் தன்னானே.
தன்னநாதீனம் தன்னானே போடு தானதானாதீனம் தன்னானே.
வட்ட நல்ல பொட்டு காரி ஜரிகப்பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டு காரி ஜரிகப்பட்டு சேலக்காரி, வனுயிர சூளக்காரி வனுயிர சூளக்காரி வந்து நின்னா ஜடக்காரி, எங்கே முத்தாரம்மா, எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, தாயே முத்தாரம்மா நீ பறந்து ஓடி வாம்மா.
சேலக்காரி சருகப்பட்டு சேலக்காரி அம்மா போடு போடு எழுந்து ஓடி வாமா. பறந்து ஓடி வா, ஓடியா ஓடியா.
எங்க முத்தாரம்மா ஏ எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா நீ பறந்து ஓடி வாமா.
நிகழ்ச்சியை தொடர்ந்து வேலாயுதபுரம் மாரியம்மாள் சேகர் அவர்களின் கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெறும்.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ அக்கா தங்க எட்டு வேற அலைக்கட்டும்.
அழைக்கட்டுமா? எட்டு பேரை அழைக்கட்டுமா?
ஏம்மா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அட்டகாளி எட்டு வேற
அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா?
ஏ அழைக்கட்டுமா தாயே
அலைக்கட்டுமா.
போடு போடு போடு.
அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா.
எம்மா நாராயணின் தங்கையையும் அலைக்கட்டுமா, ஏ நாராயணின் தங்கையையும் அலைக்கட்டுமா, அந்த நாகக்கண்ணி அம்பிகையும் அலைக்கட்டும், அந்த நாகக்கண்ணி அம்பிகையும் அலை.
அழைக்கட்டுமா? தங்கையர அழைக்கட்டுமா? ஐயோ அழைக்கட்டுமா? அம்மனையோ அழைக்கட்டுமா?
ஏ அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா.
வந்தாச்சு வந்தாச்சு. அங்க பாருங்க. அப்பா, அங்க பின்னால பாருங்க, பின்னால கீழே.
ஏ
அப்படியாக அட்டகாளி 8 பேர்களும் நாகலோக பட்டணத்தில் கும்மியடித்து சந்தோஷமாக குளிருக்கிறார்களே.
சரி சரி, ஆமா. யாரே
ஹலோ ஹலோ ஹலோ. அடுத்தபடியாக kummi pattu.
மாடன் வாராம், மாடனோடு சுடலை வாரா, மாயாண்டி ஆண்டி வாரா, ஆடி வாரா ஓடி வாரா, தானே சுடலை வாரா. தானே மணி விளக்கில் பிறந்தபில் மாயாண்டி சுடலையை சுடர் ஒளியில் பிறந்தபில் சோதிகிளி மாயான் முண்டமாக பிறந்தபில் மூர்க்கமுள்ள மாயாண்டி உன்னுடைய புகழை பாட, உன்னுடைய புகழை பாட உகந்தெனக்கு அருள் புரிவார். தானே மாயாண்டி சுடலையை ஹலோ ஹலோ
கொஞ்சம் கூட்டி வைங்கண்ணே.
ஆதி வெள்ளி கையிலையில் ஆண்டவன் சுடலையை கைலாச வாசலில் கடவுள் மகன் சுடலையையும் பார்வதியால் பெற்ற பிள்ளை பாலகன் சுடலையையும் சுடலை மாயாண்டி சுடலை மாயாண்டி ஜோதி வெள்ளி கையிலையிலே ஜோதி வெள்ளி கைலாச வாசலில இந்த சீவலப்பேரி மாயாண்டி சுடலை கைலாச வாசலிலே கடவுள் மகன் சுடலை சுடலை பிறந்திருக்கும் நாளையிலே ஆதிபரா சக்தியானவள் மத்தளம்பறை நகரில் இருக்கிறாரே என் சீவலப்பேரி மாயாண்டி.
சுடலை சுடலை. ஆமம்மா. இந்த நல்ல நேரத்திலே ஆமா யாரு? ஓய்,
சீவலப்பெரியான் பிறந்த போடு ஆதி சக்தியான பார்வதியானவள் மாயாண்டி சுடலையை எடுத்து வாரித்தானே எடுப்பா, வாரித்தானே எடுப்பா.
என்னம்மா பார்வதி? ஆமா,
சுடலையை வலது கண்ணோ முத்தமிட்டா.
வாரிதான
ஒட்டியா ஒட்டியா டிங்கி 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 இவ கோர்த்து தானே எடுப்பா. கோடி லட்சம் முத்தமே ஏ சீவல பேரி மாயா இவனை மார்போடு மார்பனை சுடலையை மதி முகத்தில் முத்தமே சுடலையை முத்தமிடும் நேரத்தில் மாயாண்டி சுடலையை இவனுக்கு பாலமீர்தம் கொடுப்பா. சுடலைய பாலமீர்தம் கொடுப்பா. இந்த பாலகன்தான் சுடலைக்கு தான். ஒடியா டிங்கி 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 டிங்கி.
அந்த பாலக
பாலகன் மாயாண்டி சுடலையானவர் சீவலப்பேரி மாயாண்டி தொட்டிலே உறங்கக்கூடிய நாளையிலே இந்த சீவலப்பெரியான் தூங்கக்கூடிய நாளையிலே பூலோக சீமையில அவனோ ஆன குட்டி ஐயர்மா அரும மக பாப்பா இவ தாய நல்ல தலைமக தலை பிள்ளை சூழிய 7 மாச சூழிய இவ 7 மாச சூழிய ஏற்றதொரு பாப்பாத்தி.
ஆமா ஆமம்மா. சரி, நாளையில என்ன என்னம்மா?
டிங்கி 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 தக்கத்தா இந்த ஆன குட்டி ஐயர்மா சூளான பாப்பா இவ பிறந்த வீடு மந்தமா மாலகருக்கள் மையூருண்ட சமயத்தில மூஞ்சி கருக்களில முதல் சாம நேரத்தில பாப்பாத்தி பெண்குடியானவள் 7 மாச சூழியானவள் மாலகருக்களிலே தண்ணி அடிக்க வருகிறாள்.
ஆமா. என்னம்மா? சரி. ஓ, 7 மாத்த ஜூலி தண்ணி அடிக்க வரலாமாம்மா?
அடிபைப்புல வந்து தண்ணி அடிக்க வருகிறார்.
ஓ, இடுப்புல குடத்தை வச்சுக்கிட்டு வர தண்ணி அடிக்க.
கைலாசத்தில் இருந்தாரே சீவலப்பெரியான் என் மாயாண்டி இந்த சுடலையானவர்.
ஆமா ஆமாம்மா.
இதே சீவலப்பேரி மாயாண்டி பாப்பாத்தியை ஓரக்கண்ணால் பார்த்தார்.
சுடலை ஏம்மா நேர் கண்ணால பார்க்கலாம் தப்பு இல்ல, ஓர கண்ணால பார்த்தா தான் தப்பு.
ஓரக்கண் பார்வை உருப்படாத பார்வை.
ஏமா அது உருப்படாத பார்வை இல்ல.
சரி,
ஒரு ஆட்டை பார்த்தா உருப்படும், வாயாம பார்த்தா உருப்படாது.
இவரை ஓரக்கண்ணால் பார்க்கும் போது பாப்பாத்தி பெண்கொடி அவ பரலோகம் போய் சேர் இறந்து போனா. பாப்பாத்தி பெண்குடியானவள் பரலோகம் போய் சேர்ந்தார்.
ஆமா.
என் மாயாண்டி சுடலையுடைய அருளால பாப்பாத்தி பெண்குடியானவளோ இறந்து விட்டாள்.
அருளாலே. ஆமா.
பாப்பாத்தி பெண்குடியானவளுக்கு கழுவி குளுப்பாட்டி கட்டணத்தில் எடுத்து வைத்து அவள சூழ நல்ல மண்ணை சுத்தி வேற எருபற கட்டமெட்டி பிரேதோய் அந்த காஞ்ச மண்ண மேல் போடி ஒன்போடு வாசல் போ ஒன்போடு வாசல்
சரி. குளிப்பாட்டி. ஆமாம்மா.
அடுத்தபடியாக பாத்தாளம்பாறை மல்லிகா அக்கா தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஊதுகிறாய் மகானே. ஒன்போடு வாசல் போட்டு ஊதுகிறான் என் மகானே.
ஆமோ.
மண்டையிலே தீப்பிடித்து மானம் மட்டும் புகையலும்ப கும்பியிலே தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரியுதையா.
புகை கிளம்ப எரிகிற போது
என் அம்மாள் பேச்சு அம்மாளானவள் ஏ சீவலப்பேரி மாயாண்டி மாயாண்டி சுடலைக்கு அங்க இருக்க முடியல.
ஆமோ முடியல முடியல, வேலை தப்புதுலாமா?
மாயாண்டி என சுடலையானவர் சாமநடு சாமம் போல சதி சாம நேரத்தில நெஞ்சு போட்டா நெஞ்சு இருக்கும், நடு சாம நேரத்தில காத்த செய்ய இளைய செய்ய ஏ கனக சாம நேரத்தில மாயாண்டி சுடலையா தலையில் ஒரு குள்ளாவா ஏ தாமரக்கா மணி அழகோ ஏ சீவலப்பேரி மாயாண்டி சீவலப்பேரி மாயாண்டி சுடலை வந்து கொண்டு இருக்கின்றாரே.
ஆமா.
நன்றி நன்றி. அடுத்த.
வள்ளியாமதினிபுரத்தில் வருங்கிலே அதனை விரட்ட,
வள்ளியாமதனை புரட்ட வருங்கிலே யாதனை புரட்ட,
வள்ளியாமதினிபுரத்தில் வருங்கிலே அதனை விரட்ட,
வள்ளியாமதனை புரட்ட வருங்கிலே யாதனை புரட்ட,
வாய்த்ததினி மாவை கொண்ட வேலவா வேலவா, மாறுபட சூரரை தான் வைத்தவா, மாறுபட சூரரை தான்
வேலவா வேலவா ஏ வேலவா அறுத்தவா ஏமாய்த்தவா வள்ளியாம மாபிறந்த வேலவா வேலவா ஏ வேலவா
வேலவா வேலவா.
அறுத்தவா ஏ
மாறி படாதுரனை வதை
அறுத்தவா ஏ
ஏ இஷ்டமுடன் ரகுராமன் உன்புகளை வெள்ளில் பாட,
உன்புகளை வில்லில் பாட ரகுராமன் உன்புகளை வில்லில் பாட
இஷ்டமுடன் ரகுராமன் உன்புகளை வெள்ளில் பாட,
வில்லில் பாட இஷ்டேமுட ரகுராமன் உன்புகளை வில்லில் பாட போடவே தாளம் போடவே
தந்தன தான் தனித்ததாளம் போடவே தாளம் போடவே, ததிஞன தான் தனித்ததாளம் போடவே
போடவே தந்தனை தாளம் நாங்கள் போடவே தாளம் போடவே தரிகின தந்தாளம் நாங்கள் போடவே தரிகின தந்தாளம் நாங்கள் போடவே.
போடவே போடவே. தானே தன்னம் தனனே தன்னும், தானே தன்னம் தனனே தன்னும், தந்தனே தந்தனே தன் பாடுவேனே ராம உன்னை, பலகாலம் உனை தோழுது தேடுவேனே ராம உன்னை, தென்னாடு தேசமெல்லாம் கூறுவேனே ராம கூறுவே.
தனனே தன்னோ தனனே தன்னோ தனனே தன்னோ நாம ஒன்னே தோணி தொழுது நாம ஒன்னே அது தேசமெல்லாம் நாம ஒன்னே நாம ஒன்னே எல்லும் மணிகிடாமோ ஓடுவனே ராம ஒன் ஓடுவேனே ராம ஒன்னே ஒரே காலம் மணிகிடாமோ.
Hello hello. எம்மா அட்டகாளி உலகம் மாதா, அட்டகாளி உலகம் மாதா, அல்பொரிய வேணும் அம்மா, மாயாண்டி மாசூடலை மல்லிகப்பு வாசகமே, பக்கம் வந்து அருள் புரிவார் தாயான சரஸ்வதியே நெஞ்சில்.
மாதா உலக மாதா வேணுமம்மா சுடலை வாசகரம் புரிவாய் வேண்டும் ஆண்டி மாசுடலை ஆண்டி மாசுடலை பிரிய வேணுமையோ மாயாண்டி மாசுடலை மாயாண்டி மாசுடலை அருள் புரிய வேணுமை ஏ
Hello hello.
அம்மா அட்டகாளி உலகம் மாதா, தாயான சந்தனமாரி, அம்மையான முத்துமாரி, தாயான காளியம்மா, அட்டகாளி 8 பேரும் உன்னுடைய கதைகள் பாட உந்தனுக்கு அருள் புரிவார்.
மாதா மாரி அம்மா பெரும் பாடே பொறிவாய் பாடை பொறிவாய் கதைகள் பாடு கதைகள் பாடே பொறிவாய் சத்தியோட கதைகள் சத்தியோட சங்கரரே புரிவாயே.
amman kathai சுருக்கப்பாட ஆதிசக்தி அருள் புரிவார். சத்தியோட கதைகள் பாட, சத்தியோட கதைகள் பாட சங்கரரே இப்படி பகவானும் பார்வதியும் கைலாசத்தில் கொலுவிருக்கக்கூடிய வேளையில தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் எல்லாம் ஆதி கைலாசத்தில் கொலுவிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவர் பகவானும் மூலத்தன் படைத்து மாநில மக்களெல்லாம் படைத்து ஈசான பகவான் ஈ முதல் எறும்பு வரை என்ன உண்ணா சிவராசர்களுக்கும் அந்த பகவானும் பட்டியலாமல் படியிழந்து வருகிறார்.
வேளையில சரி கோடி ரிஷிமார்கள் எல்லாம் ஆமாம்மா படைத்து ஆமா மறக்காம படியளக்காரு.
ஆமா, நாடிலெல்லாம் தினை எடுத்து நாடிலெல்லாம் படியிழந்து.
ஆமா, நமக்கெல்லாம் இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி படி இழந்திருக்காரு.
ஆமா, காளாம் பிரியாணி, காளாம் பிரியாணி.
ஆனா நானும் சாப்பிடல.
அதனால ஈசன் பகவானும் என்ன உண்ணா சிவராசர்களுக்கும் பட்டியலாமல் படியிழக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பகவானும் படியிழந்து வரக்கூடிய வேளையில ஒரு நாள் தினமதிலே பகவான் படியிழக்க புறப்படுகிறாரு.
என்ன பிரியாணி தானமா தெரியும் வேணுமென்று. ஆமாம்மா, எங்க
ஈசான பகவான் பூலோகம் படியிழக்க புறப்படக்கூடிய வேளையில அந்த பார்வதியா ஓடி வந்து,
வேலையில
ஓடி வந்து
என் ஆண்டவனே பகவானே, நீங்கள் பூலோகம் படியிழக்க சென்று விட்டால் நான் கைலாசத்தில் தன்னந்தனியாக இருக்கணுமே.
ஆமாம்மா என்னங்க? ஆமா, என்ன பார்வதி செய்ய?
பூலோகம் போகணும், பூலோகத்து மக்களை பூரம் பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சுவாமி.
பிறகு பூலோக மக்களை பார்த்துட்டு வந்து உன்னைய பார்த்தா பயங்கரமா போரடிக்கு.
ஆமாம், போகிற அடிக்குமா?
என்ன செய்ய சொல்லுத? ஆமாம்மா, என்ன உன்னை பார்த்த முகத்தே தானே பார்க்க வேண்டியிருக்கு.
அதனால் அப்படியா பார்த்த முகத்தே தான் பார்க்க வேண்டியது இருக்குது.
பிறகு பார்த்த மூஞ்சியே பார்த்தா எரிச்சலா வருதும்மா.
அப்போ சனத்தொகை தான் பெருக்க சொல்லணும் நாட்டில்.
என்னது இது காணாதோ?
சனத்தொகையை மக்களை காணாது.
குறைக்கணுமா?
அப்படியா?
ஆமாம், கூட்டணும்பா. அப்படி இருக்கக்கூடிய வேளையில்
ஆமா,
சரி.
அந்த ஈசான பகவானும் படியிழக்க வேணுமென்று அந்த படியிழக்க புறப்படக்கூடிய வேளையில் பார்வதி ஓடி வந்து, ஆண்டவரே பகவானே, நீங்க படியளக்க போற இடம்
ஆமா, என்னம்மா வேலையில? ஆமா, என்ன பார்வதி?
இடம் போற இடம் இடம் போற இடம் வருவே நான் வருவேன்.
போற, படியளக்க போற இடம் போற, பார்வதியா நான் வருவேன், இறையளக்க போற இடம் ஈஸ்வரியா நான் வருவேனான், ஐயா முதலுக்கு
இடம் போற இடம் வருவே நான் வருவேன். லக்க போற இடம் இடம் போற இடம் சக்தி நான் வருவேன் வருவேன் நான் வருவேன்.
ஐயா போற இடம் ஆதிசக்தி ஐயா நான் வருவேன்.
அமுகலக்க போற இடம் போற இடம் போற இடம் ஆதிசக்தி நான் வருவேன் நான் வருவேன் நான் வருவேன்.
இப்படி அந்த நல்ல வேளையில ஏ ஆண்ட வந்த பகவான், ஏ சத்தியான பார்வதியா, ஏ இறையழக்க போற இடம் இந்த ஈஸ்வரிய வருவேன் என்று அந்த பார்வதிய சொன்னவோ அந்த ஆண்டவன் தான் பகவான் ஏ பார்வதிய வரவழைத்து, ஏ வாடியம்மா பார்வதியே, ஏ வாடியம்மா பார்வதியே, ஏ வார்த்தை ஒன்று
லையிலே வானோ ரதியா என்றே போது வானோ அழைத்து பார்வதியே பார்வதியே என்றே சொல்ல
இன்னும் 5 நிமிடங்கள் உள்ளன.
ஏமா
வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு.
அடியே பார்வதி, பூலோகம் படையக்க வரக்கூடாது.
ஏங்க
ஏன்னா பூலோகத்தில் மக்கள் எல்லாம் படைச்சிருக்கிறேன்.
மக்களுக்கு படியளக்க தான் நீங்க போறீங்க, வரையா என்னைய வர வேண்டாம்.
ஆமா, ஏன்னா மக்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திருசா படைச்சிருப்பேன்.
அப்படியாம்மா?
ஏழையா இருப்பாங்க, பணக்காரா இருப்பாங்க, கண் குருடா இருக்கும், கை கால் நொண்டியா இருக்கும்.
இருந்துட்டு போட்டும்.
உனக்கு ஏழை மனசு இலக்கண மனசு இல்லையா?
ஏங்க
என் கூட படியலுக்கு வந்த வாங்கி வச்சுட்டு சும்மா வருவையா?
ஏங்க இந்த ஏழையா இருக்காங்களா?
ஆ ஆ
ஏழையா இருக்கவங்களுக்கு இந்த பணக்காரங்களை கொஞ்சம் கொடுத்து உதவ சொல்ல வேண்டியனே.
ஏன்னா நீங்கள் பணக்காரன் வந்து இந்த இடத்துல இருக்கவே மாட்டேங்க, கூட அடிக்க மாட்டேங்க.
அப்ப இல்ல, ஏழைக்கு கொடுத்து உதவ சொல்ல வேண்டியனேன்னு சொன்னேன்.
ஆ சரி, அந்த மனசு வரணும்ல. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் இதுதான் சமயம் என்று சொல்லி அந்த ஈஸ்வரன பகவான் பார்வதி தான் ஓடி வந்து, அடியே பார்வதி, உன்னை பூலோகம் படியேற்க வேணும் என்றால் உங்க அண்ணன் மேலே சத்தியம் செய்துதான் வாய் திறக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து தரணும் என்று சொல்ல இந்த முடிக்கிறதுக்கு மாலை போட்டாச்சு.
ஆமா, கொடை அடிக்கிறதுக்காண்டி தான் நம்மளை ஏழையா வச்சிருக்காரு. போடல, மாட்டேன் மாட்டேன் பாருங்க, சொல்லாம போடுதாங்க.
சத்தியான பார்வதியா சத்தியம் செய்து கொடுக்க சத்தியத்தை வாங்கி கொண்டு ஈஸ்வரனா பகவானும் பார்வதியும் நேர பூலோகம் வரக்கூடிய வேளையில
ஆமா, சரி.
அட்டகாலி 8 பேருமா பிறகு பிறகு
மாணிக்கபுத்திரர்கள் நாகராஜ நாயக்கனி சந்தோஷமா வாழ்ந்து வரக்கூடிய வேளையில பிள்ளைகளை பெருங்கவளை அடைந்து வர உடனே நாகராஜ நாயக்கண்ணி 12 வருஷமா பகவான் நினைச்சு தவம் இருக்க ஈஸ்வரன பகவான் பிள்ளை வரம் தர முடியாது என்று சொல்ல இல்லை.
ஆ ஆமா, ஆ சரி, ஆமா. இது எதுக்காமா? அப்ப இது வேண்டாம், அப்படி இருக்கு.
அந்த நாயக்கண்ணி மலடா இருந்து மலமுறி முதல இல்லாமல் அழுது புலம்ப அந்த நாகராஜன் முன்பருவ சூழ்மனை கொண்டதால் குழந்தை இல்லை.
ஆ ஆமா, புலம்ப. சரி,
அந்த நாயக்கண்ணி 7 பெண்களை கருவழிக்க கருமருந்து கொடுத்ததால் அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று ஈசன் பகவான் சொல்ல உடனே நாகராஜ நாயக்கண்ணி பார்வையோடு அழுது கொண்டு சொல்ல பார்வதியா ஓடி வந்து நாகராஜ நாயக்கண்ணி நீ அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம், உங்களுக்கு வேண்டியது குழந்தை தானே என்று சத்தியான பார்வதியால் பகவானிடம் சொல்ல ஈசன் பகவான் 8 கலசத்தை 8 சாராமிரத்தை அடைத்து நாகக்கண்ணி பெண் எடுத்து கொடுத்து, ஏய் பார்வதி, இந்த 8 கலசத்தை நாயக்கண்ணி பெண்ணுக்கு கையில் கொடுத்து, ஆமாம் 40 நாள் ஒரு மணி நேரம் பத்திரமா அடக சொல்.
பிள்ளை வாக்கியம் இல்லை. ஆமா ஆமா, ஓடி வந்து நாகக்கண்ணி வேண்டாம். ஆமா, என்னங்க? ஆமா, சரி. என்ன ஏங்க ரொம்ப அதட்டாய்ங்க, ரொம்ப அதட்டாய்ங்க, பயமா இருக்கு. ஆ
சொல்லு.
அடகாக்கேன்.
அப்படி அழகாத்து வந்தானால் 41 நாளில் கரூர் போய் சூரிய 8 கலசம் முடித்து 8 அட்டகால் 8 பேரும் பிறப்பாரம்மா என்ன ஈஸ்வர பகவான் சொல்ல உடனே ஆட்டம் என்ன சமைத்து பார்வதி 8 கலசத்தை கையில் வாங்கி அந்த நல்ல வேலையில ஏ சக்தியான பார்வதியா ஏ நாயக்கண்ணி நாகராஜன் ஏ 8 நல்ல கலசமாதே ஏ
ஆ சரி, அப்படியா? ஆமா. என்ன செய்கிறார்?
மத்தாம்பாறை மல்லிகாக்காவை தொடர்ந்து குறும்பூர் நாலுமாவடி ஓம் முருகா villisai குழு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பார்வதியா கொடுத்தாளே ஏ நாகராஜ நாகக்கண்ணி ஏ 8 நல்ல கலசமாதே ஏ 40 நாள் ஒரு மண்டலம் ஏ அழகாத்து வாராளே ஏ அந்த நல்ல வேளையில ஏ 41 நாளையில ஏ நல்ல கிழமையில ஏ கலசமாதி வெடித்தள்ளவோ ஏ 1வது கலசத்தில் ஏ முத்து மாரி தான் பிறந்தார்.
அவருக்கு அடுத்தபடியாக அரிசல்புரம் நகரை சார்ந்த பவுன்குமார் குழுவினர், அதனைத் தொடர்ந்து செம்பனார்பட்டி பொன்குமார் அவர்கள்.
தாளே
ஏ ரெண்டாவது கலசத்தில நம்ம முத்து மாரி தான் பிறந்தார்.
இலையே ஏ
ஏ மூன்றாவது கலசத்தில ஏ முப்புடாதி தான் பிறந்தார்.
இலையே ஏ
ஏ நாலாவது கலசத்தில ஏ மாரியம்மா தான் பிறந்தார்.
இலையே தாளே
ஏ அஞ்சாவது கலசத்தில ஏ அழகுமுத்து தான் பிறந்தார்.
இலையே தாளே
ஏ ஆறாவது கலசத்தில ஏ செண்பகவல்லி தான் பிறந்தார்.
இலையே தாளே ஓடியா ஏ
ஏ ஏழாவது கலசத்தில ஏ பத்திரகாளி தான் பிறந்தார்.
தாளே
ஏ எட்டாவது கலசத்தில ஏ அட்டகாளி பிறந்தார்.
ஏ ஏ
ஏ அட்டகாளி அட்டகாளி 8 பேரும் 8 பேரும் மத்தளம்பாரு ஊருக்குள்ள அட்டகாளி அட்டகாளி 8 பேரும் 8 பேரும் அழகாக அழகாக பிறந்துட்டாளே.
ஆமோ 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 அக பிறந்து இருக்காளே. அட்டகாளி அட்டகாளி 8 பேரும் 8 பேரும் அழகாக அழகாக பிறந்து இருக்காளே.
குறும்பூர் நாலுமாவடி ஓம் முருகா villisai குழு அண்ணாவி நந்தகுமார்,
மத்தளம்பாறை ஊரதில் அம்மைமார்கள் 8 பேரும் அழகாக பிறந்து வளர்ந்து இந்த ஊரை ஊர் சுற்றி வட்டார கிராம மக்கள் நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு கல்யாண வாசலை காத்து வருகிறாரே.
அண்ணாவி நந்தகுமார் அவர்கள்.